அந்த பையன் விவசாயி. வண்டி உருட்ட போகுது. வண்டி உருட்டுறதுக்கு வரதுக்கு முன்னாடியே ஓரத்தில் உள்ளதெல்லாம் சுத்தமாக அந்த ஊக்கு மாரி இருக்கும், அதை போட்டு இழுத்து குமிச்சு வைக்கிறாரு பாருங்கள். ஏன்னா வைக்க சேதமாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து வைக்க வந்து சேதமாக கண்ணாமண்ணு இறஞ்சி கிடந்தாலும் எப்படி சொல்கிறது, சேதமாக வைக்க இறஞ்சி சேதமாக கிடந்ததுன்னா வண்டி வரப்பு வரலாம் போகாது. அதனால தான் இழுத்து வைக்கிறாப்புல. நல்ல உழைப்பாளி. நல்லா பாருங்கள், அவர் எந்த அளவுக்கு வயலில் நல்லா பாடுபடுறாருன்னு இதிலே தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ கஷ்டப்படுறதால தான் வந்து நல்லா மகசூல் எடுத்தாங்க. இப்போ ஒரு 40 மூட்டை இருக்கும் இப்போ எடுத்தாங்க. ஒரு ஆமாம் 40 மூட்டை இருக்கும். மூட்டை மூன்றரை ஆமாம் 40 மூட்டை இருந்தது. ஸோ இப்போ எல்லாத்தையும் பார்த்தோம் கேட்டோம் சொன்னாங்க. அதான் வைக்க கண்ணாமண்ணா கிடக்கு, அதை குமிச்சு போட்டால் வண்டி எடுக்கிறது ஈஸியாக இருக்கும்னு சொன்னாங்களாம். அதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. Right right. தம்பி, இதை இப்படியே தான் குமிக்கிறதா இன்னும் குமிக்கணுமா? பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பையன் விவசாயி. வண்டி உருட்ட போகுது. வண்டி உருட்டுறதுக்கு வரதுக்கு முன்னாடியே ஓரத்தில் உள்ளதெல்லாம் சுத்தமாக அந்த ஊக்கு மாரி இருக்கும், அதை போட்டு இழுத்து குமிச்சு வைக்கிறாரு பாருங்கள். ஏன்னா வைக்க சேதமாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து வைக்க வந்து சேதமாக கண்ணாமண்ணு இறஞ்சி கிடந்தாலும் எப்படி சொல்கிறது, சேதமாக வைக்க இறஞ்சி சேதமாக கிடந்ததுன்னா வண்டி வரப்பு வரலாம் போகாது. அதனால தான் இழுத்து வைக்கிறாப்புல. நல்ல உழைப்பாளி. நல்லா பாருங்கள், அவர் எந்த அளவுக்கு வயலில் நல்லா பாடுபடுறாருன்னு இதிலே தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ கஷ்டப்படுறதால தான் வந்து நல்லா மகசூல் எடுத்தாங்க. இப்போ ஒரு 40 மூட்டை இருக்கும் இப்போ எடுத்தாங்க. ஒரு ஆமாம் 40 மூட்டை இருக்கும். மூட்டை மூன்றரை ஆமாம் 40 மூட்டை இருந்தது. ஸோ இப்போ எல்லாத்தையும் பார்த்தோம் கேட்டோம் சொன்னாங்க. அதான் வைக்க கண்ணாமண்ணா கிடக்கு, அதை குமிச்சு போட்டால் வண்டி எடுக்கிறது ஈஸியாக இருக்கும்னு சொன்னாங்களாம். அதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. Right right. தம்பி, இதை இப்படியே தான் குமிக்கிறதா இன்னும் குமிக்கணுமா? பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.